ஆனால் தங்கள் வாழ்க்கையில் ஏற்கனவே ஏதாவது தவறு செய்துவிட்டவர்களுக்கு குற்ற உணர்வு அவர்களை அழுத்துகிறது, அவர்களின் இதயங்களை அழுத்துகிறது. என்ன செய்ய முடியும்? பாபுஜி சொன்னபடி குற்ற உணர்வு சம்பந்தப்பட்ட பதிவுகளை யாராலும் நீக்க முடியாது. மாஸ்டரால் கூட முடியாது, கடவுளால் கூட நீக்கிவிட முடியாது. உங்களுக்கு நீங்களே ஒரு உண்மையான விதத்தில் மன்னிப்பு கேட்பதாலும் அர்ப்பணிப்புடன் உங்களுக்குள் சத்தியம் செய்து கொள்வதாலும் இந்த தவறை இனிமேல் நான் செய்ய மாட்டேன் என்று இதயம் கதற உங்களுக்குள் உண்மையாக வருந்துவதால் மட்டுமே அவை அனைத்தும் கழுவப்படும்.